அமெரிக்காவில் குடியேற்றம் மற்றும் விசாக்கள் தொடர்பான தொடர்ச்சியான பிரச்சினைகளுக்கு மத்தியில் H ஒன் பி விசாக்களுக்கான கட்டணத்தை தற்போது எண்பத்தி எட்டு லட்சமாக டொனால்ட் ட்ரம்ப் உயர்த்தியிருப்பதால் அமெரிக்காவுக்கு செல்லும் கனவை கைவிடும் நிலைக்கு இந்தியர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் வெளிநாட்டவர்களுக்கான விசா மற்றும் குடியுரிமை விதிகளை கடுமையாக்கி வருகிறார். அந்த வகையில் தற்போது வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு வருபவர்களுக்கு வழங்கப்படும் H ஒன் பி விசா நடைமுறையில் அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார். அதன்படி அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து ஊழியர்களை பணியமர்த்த வேண்டுமென்றால் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரமாக இருந்த H ஒன் பி விசா கட்டணத்தை ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சமாக, அதாவது ஒரு லட்சம் அமெரிக்க டாலராக பல மடங்கு உயர்த்தி பேரிடியை இறக்கியுள்ளார். H ஒன் பி விசா என்பது அமெரிக்காவில் வேலை செய்ய விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு தற்காலிக குடியுரிமையாகும். பொதுவாக இந்த விசா மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக ஆறு ஆண்டுகள் வரை இதை நீட்டிக்க முடியும். இது ஒரு தற்காலிக விசாவாக இருந்தாலும் இதை வைத்து கிரீன் கார்டு போன்ற நிரந்தர குடியுரிமையையும் அமெரிக்காவில் பெற விண்ணப்பிக்க முடியும். இப்போது இந்த விசா கட்டணத்தை தான் அமெரிக்கா அதிகரித்திருக்கிறது. புதியதாக விசா பெறுபவர்களும் மூன்று அல்லது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு விசாவை புதுப்பிப்பவர்களும் புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வால் பலரும் அமெரிக்கா வேலை என்கிற கனவை இழக்க நேரிடும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த கட்டண உயர்வு வெளிநாட்டு ஊழியர்களை அமெரிக்காவில் பணியமர்த்துவதை நிறுவனங்கள் மறுபரிசீலனை செய்ய வைக்கும். குறிப்பாக இந்தியாவிலிருந்து வேலைக்கு ஆட்களை எடுக்கும் நிறுவனங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும். கட்டண உயர்வு காரணமாக பெரிய நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் விண்ணப்பம் செய்வதை தவிர்க்கலாம். அமெரிக்க பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க இது வழிவகுக்கும். அரசாங்க தரவுகளின்படி கடந்த ஆண்டு H ஒன் பி விசாக்களால் அதிக அளவில் பயனடைந்த நாடாக இந்தியா உள்ளது. அமெரிக்க அரசால் இந்த விசாவுக்கு அங்கீகரிக்கப்பட்ட பயனாளிகளில் எழுபத்தோரு சதவீதம் பேர் இந்தியர்களாக உள்ளனர். வெறும் பதினோரு புள்ளி ஏழு சதவீதத்துடன் சீனா இரண்டாவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் அமேசான் மற்றும் அதன் கிளவுட் கம்ப்யூட்டிங் பிரிவான ஏ டபிள்யூ எஸ் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட H ஒன் பி விசாக்களுக்கு ஒப்புதல் பெற்றன. அதே நேரத்தில் மைக்ரோசாஃப்ட் மற்றும் மெட்டா பிளாட்ஃபார்ம்ஸ் தலா ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட H ஒன் பி விசா ஒப்புதல்களை பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. H ஒன் பி விசா கட்டண உயர்வு குறித்து வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் H ஒன் பி விசா மிகவும் தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் தற்போது வெளியிடப்பட்டுள்ள இந்த கட்டண உயர்வு அறிவிப்பு அமெரிக்க குடியரசு கொள்கையை மறுசீரமைக்கும் நோக்கில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு செப்டம்பர் இருபத்தொன்று முதல் அமலுக்கு வரும். அடுத்த பனிரண்டு மாதங்களுக்கு செயலில் இருக்கும் என்றும் நீட்டிப்பு குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு அமெரிக்க இந்திய வர்த்தக உறவுகளை பாதிக்கும் என்பதால் இந்திய அரசு இதை எதிர்த்து பேச்சுவார்த்தை தொடங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.